நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என்னுயிரே.
ஐயோ, இங்கே படுத்து தூங்கிட்டோமா? ஆ, யாரு போர்வையெல்லாம் போத்தி விட்டுருப்பா? ஐயோ, ரியா எங்க? என்னங்க என்னங்க?
இரு ஐஷு, ஒரு அஞ்சு நிமிஷம்.
அஞ்சு நிமிஷமா? எங்க எந்திரிங்க.
என்னடி?
எங்க நம்ம எங்க இருக்கோம் ஞாபகம் இருக்கா?
ஐயோ, நைட் இங்கேயே தூங்கிட்டேனா?
தூங்கிட்டனா இல்ல, தூங்கிட்டோம்.
ஐயோ, அம்மா ரியா எங்க?
ஐயோ தெரியலங்க, ரியாவையும் காணோம், போர்வையெல்லாம் போத்தி விட்டுருக்காங்க. யாராவது வந்து பார்த்துருப்பாங்களாங்க?
பின்ன பாக்காமையா போர்வையெல்லாம் போத்தி விட்டுருக்காங்க. இது நம்ம வீட்டு போர்வை தானே? அப்ப நிச்சயமா அம்மாவோ இல்லைன்னா யாராவது தான் பார்த்துட்டு ரியாவை கொண்டு போய் வீட்டுக்குள்ள படுக்க வச்சுட்டு நமக்கு போர்வையெல்லாம் போத்தி விட்டுருப்பாங்க.
ஆமா, யாரா இருக்கும்?
ஆ, அம்மாவோ இல்ல சாராவோ இருந்தா பரவாயில்ல, ஒருவேளை வாப்பாவா இருந்தா?
இருக்கும்டா இருக்கும். ஏண்டா அண்ணா, வாப்பாவா இருந்தா உனக்கு என்ன போர்வையா போத்தி விடுவாரு? இப்படி யாருக்கும் தெரியாம திருட்டுத்தனமா வீட்டுக்குள்ள வந்ததுக்கு உன்னை போஸ்ட்மார்ட்டம்ல பண்ணிருப்பாரு.
ஏ குட்டுச்சி, அப்ப இது உன் வேலை தானா?
ஆமா, ஏதோ நான் வந்து பார்த்ததுனால நீ தப்பிச்ச. இதே ஒருவேளை உண்மையாவே வாப்பா வந்து பார்த்திருந்தா என்ன ஆயிருந்திருப்ப?
என்ன இருந்திருப்பேன்? அவரு பார்த்திருந்தாருன்னா இப்படியே மொட்டை மாடி எகிரி குதிச்சு ஓடி இருந்திருப்பேன். அவரால் என்ன அதே மாதிரி எகிரி குதிச்சு வந்து என்ன பிடிக்கவா முடியும்?
டேய் ஃப்ராட் அண்ணா, அவரு உன் வாப்பாடா, சொல்ல முடியாது. அவரும் அதே மாதிரி எகிரி குதிச்சு வந்து உன்னை பிடிச்சாலும் பிடிச்சிருவாரு.
அதை பிடிக்கும் போது பார்க்கலாம். ஆமா, ரியா எங்க?
நைட்டு நான் தான் ரியாவை கொண்டு போய் ரூம்ல படுக்க வச்சேன். டேய், நீங்க ரெண்டு பேரும் காதல் பண்றீங்கன்னா நீங்க ரெண்டு பேரும் பனியில படுத்து தூங்குங்க. பாவம் அந்த குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு, அதை என்ன பனியில படுத்து தூங்க வச்சீங்க?
ஏ லூசு, இங்க படுத்து தூங்குறதுக்காகலாம் நான் வரலடி. சும்மா ஐஸ்வர்யா ரியாவையும் பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். வந்த இடத்துல தெரியாம தூங்கிட்டேன்.
தெரியாம தூங்கிட்ட?
ஏச்சி ஆமாண்டி.
சரி சரி, தெரியாம தூங்குன மாதிரி காலையில அம்மா இட்லியும் உனக்கு பிடிச்ச மல்லி சட்னியும் பண்ணிருக்காங்க, தெரியாம கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போயிரு.
என்னது மல்லி சட்னியா? சாப்பிடணும் போலதான் இருக்கு. ஆனா
என்னங்க ஆனா சாரா சொல்ற மாதிரி நீங்க சாப்பிட்டுட்டே போயிடுங்க. இதுக்கப்புறம் நீங்க எங்க போய் சாப்பிடுவீங்க?
இல்ல ஐஷு, பரவாயில்ல, வேணாம், நான் இதான் பண்ணிக்கிறேன்.
ஒண்ணும் வேணாம் இருங்க. இந்நேரத்துல யாரும் மொட்டை மாடிக்கு வர மாட்டாங்க. நீங்க இங்கே இருங்க, நான் கீழே போய் உங்களுக்கு இட்லி எடுத்துட்டு வரேன்.
ஏ பரவாயில்ல ஐஷு, வேண்டாம்.
டேய் அண்ணா, ஓவரா பண்ணாதடா, சாப்பிட்டுட்டு போ. என்ன போற போறேங்கற? உனக்காக அங்க என்ன பிரைம் மினிஸ்டரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க?
ஐயோ சக்தி, ஐயோ ஐஷு, நைட் உன்னை பார்க்க வரும்போது சக்தியை கூட்டிட்டு வந்தேன். அவன் வேற கீழே தான் நிக்கிறான். ஐயோ என்ன பண்ணானோ தெரியல. நான் போய் முதல்ல அவனை பாக்குறேன். நீ ரெடி ஆயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது எனக்கு கால் பண்ணு. நான் வந்து உன்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன்.
ஆ சரிங்க.
ஐயோ பாவம் சக்தி, நான் வருவேன்னு சொல்லி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கடைசியில இங்கேயே படுத்து தூங்கிட்டு இருக்கான். நான் வர லேட் ஆகுதுன்னு தெரியும், அப்ப கூட வண்டி எடுத்துட்டு வீட்டுக்கு போகணும்னு அவனுக்கு தோணல. எனக்காக காத்திருந்து என்னை கூட்டிட்டு போகணுன்றதுக்காக இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி இருந்திருக்கான். ச்சே சாரிடா சக்தி, நீ எனக்காக வெயிட் பண்றேன்ற நினைப்பு கூட இல்லாம நான் பாட்டுக்கு ஐஷு கூட இருந்துட்டு அப்படியே தூங்கிட்டேன்டா. என்னதான் எல்லாரும் நம்ம ரெண்டு பேரோட நட்பு பெருசுன்னு சொன்னாலும் இப்ப சொல்றேன்டா சக்தி, நான் உன் மேல வச்சிருக்கிற நட்பை விட நீ என் மேல வச்சிருக்கிற நட்பு தான்டா அதிகம். ஏன்னா உன் இடத்துல நான் இருந்திருந்தா கூட உனக்காக இப்படி மரத்தடியில எல்லாம் படுத்து தூங்கியிருப்பேனான்னு தெரியலடா சக்தி. ஆனா எனக்காக நீ என்னெல்லாம் பண்றடா சக்தி, உண்மையை சொல்றேன்டா. எனக்கு ஒரு கூட பிறந்த தம்பி இருந்திருந்தா கூட எனக்காக இவ்வளோலாம் பண்ணியிருந்திருக்க மாட்டான். ஆனா கூட பிறந்தவங்க அம்மா அப்பா சொந்தம் பந்தம் ஏன் கட்டின பொண்டாட்டியை விட உன் நட்பு தாண்டா சக்தி பெருசு.
தோழனின் தோள்களில் அன்னை மடி, அவன் தூரத்தில் பூத்திட்ட தொப்புள் கொடி. காதலை தாண்டியும் உள்ளபடி என்றும் நட்புதான் உயர்ந்தது பத்து படி.
சக்தி எந்திரிச்சிட்டியாடா? நான் எந்திரிச்சிட்டேனா இல்லையான்னு உனக்கு தெரியவே தெரியாதுல்ல. டேய் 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 நிறுத்துடா. இவ்வளவு நேரம் உன்னோட பர்ஃபார்மன்ஸா பாக்குற ஆடியன்ஸ் வேணா நம்பலாம், ஆனா நான் நம்ப மாட்டேன்டி. ஏன்னா நீ எவ்வளவு பெரிய தில்லாலங்கடின்னு எனக்கு தாண்டி தெரியும். ஏண்டா ஐஷுவை பார்த்துட்டு தோ வரேன்ட்டு போனியே, கீழே ஒருத்தன் நின்னுகிட்டு இருக்கானே, அவன் இருக்கானா இல்ல போய் சேர்ந்துட்டானான்னு கூட தெரியாம காலையில விடிஞ்சிட்டு வர. இல்ல ஏன் இவ்வளவு சீக்கிரம் வந்துட்ட? பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் டின்னர் எல்லாம் முடிச்சுட்டு பொறுமையா வர வேண்டியது தானே. டே சக்தி, அப்போ ஐஷு சொன்னாடா சாப்பிட்டுட்டு போங்கன்னு. நான் தான் இல்ல எனக்கு சாப்பாடு கூட முக்கியம் இல்ல, என் ஃப்ரெண்டு கீழே வெயிட் பண்ணிட்டு இருக்கான், அவன் தான் முக்கியம்னு வந்தேன்டா சக்தி. வேணா கேட்டு பாரு ஐஷுட்ட. ஐஷுட்டல உங்க ஆயாட்ட கேக்குறேன், வாயில நல்லா வந்துரும் சொல்லிட்டேன். டேய் ஏன்டா சக்தி? உனக்கு என்ன, நீ ஜாலியா உன் பொண்டாட்டியை பார்க்க போயிட்ட, ஆனா இங்க அடிக்கிற குளிர்னால வீட்டுல இருந்தேன்னு வச்சுக்க. டேய் டேய் அடிச்சு நல்லா இழுத்து போத்திட்டு தூங்கி இருப்பேன்னு சொல்ல வந்தேன்டா. மனுஷனோட தூக்கத்தையும் கெடுத்துட்டு இங்க கூட்டு வந்து கடைசியில பனியில படுக்க வச்சுட்டு வரான் இவன் ஹாயா. டேய் நான் மட்டும் என்ன மெரிடியன் ஹோட்டல்ல ரூம் போட்டாடா தூங்கிட்டு வந்தேன்? நானும் மொட்டை மாடியில பனியில தாண்டா தூங்கிட்டு வந்தேன். டேய் நீ மொட்டை மாடியில தூங்குனதுக்கும் நான் இங்க மரத்தடியில தூங்குனதுக்கும் வித்தியாசம் இல்லையாடா? வேண்டாம், என்ன பேச வைக்காத. ஐயோ டே சக்தி, அது நான் உடனே வந்துடலாம் தாண்டா நினைச்சேன். ஆனா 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 என்னடா, பொண்டாட்டிய பார்த்ததும் ஃப்ரெண்ட மறந்துட்ட அதானே? டேய் நான் உன்னை மறப்பனாடா சக்தி? அடங்கப்பா போதுமடா. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன்டா.
மொள்ள மாதிரி முடிச்சவைக்கு ஃப்ராடு டகுல் மாதிரி பித்தளை மாத்தி போங்கத்தவன் தொகுரு டப்பா கருப்பு குல்லா இதெல்லாம் மொத்தமா ஒண்ணு சேர்ந்தாலும் ஒண்ணு ஒண்ணும் பண்ண முடியாது. நீ வேற ஏதோடா.
விடு மச்சான், நானே ஃபர்ஸ்ட் வந்துட்டு போறேன்.
ஆ?
ஆனா மச்சான், என்ன மாதிரி ஒருத்தன் குடுக்கற டார்ச்சரையும் நீயும் எவ்வளவு தாங்குற பத்தியா? நீயும் வேற ஏதோ மச்சான்.
ம்.
நானும் ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன்டா சக்தி.
சொல்லி தொலை.
டேய், இந்த உலகத்துல எவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ் வேணா இருக்கட்டும்டா, யாரு வேணா யாருக்காக என்ன வேணாலும் பண்ணட்டும்டா சக்தி. ஆனா எனக்காக நீ பண்ற அளவுக்கு இந்த உலகத்துல எவனும் எந்த ஃப்ரெண்டுக்காகவும் பண்ணிருக்கவே முடியாதுடா. இந்த உலகத்திலேயே வச்சு உன்னோட நட்பு தான்டா சக்தி வேற லெவல்.
உனக்கு ஒண்ணுனா நான் இறங்கி வருவேன்டா, நம்ம நட்புக்காகத்தான் நான் உயிரை தருவேன்டா.
நீ வருவ தெரியுண்டா, ஓ அருமை புரியுண்டா, அட ஒளி மறைவில்லா நம்ம நட்பு தானடா.
நட்பு இருக்கு மத்ததெல்லாம் எதுக்கு, கடவுள் தந்த வர உனக்கு. நண்பன் இருக்கா உயிரை கொடுப்பான், இனிமே உனக்கு பயம் எதுக்கு? படு படு.
டேய் முதல்ல நான் உன்னை போடுறேன்டா.
டேய் சக்தி சாரிடா.
டேய் கொப்ப மவனே நில்றா. பண்றதெல்லாம் போங்கு, இதுல உனக்கு சாங்கு. என்ன கை வலிக்குதா?
ஆமா மாமா.
வலிக்காம என்ன செய்யும்? கையில கற்பூரத்தை ஏத்துனா அப்புறம் வலிக்காம நல்லா குளு குளுன்னு இருக்குமா? வலிக்குதுன்னு இன்னொரு தடவை வாய் திறந்து நீ சொல்லி பாரு.
ஐயோ மாமா, வலிக்கல போங்க.
வலிக்கலையா உனக்கு? அடி பத்தல தங்கம், அதான் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க. கோயிலுக்கு கூட்டிட்டு போகும்போதே நான் சொன்னேன்ல, அங்க போனா சாமி கும்பிட்டோமா வந்தமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு வேண்டுதல்ங்கிற பேர்ல ஏதாவது ஏடா கூடமா பண்ணனா கோயில்ல கூட பார்க்க மாட்டேன்னு சொன்னேன். ஆனா எனக்கு தெரியக்கூடாதுன்றதுக்காக மாமா நீங்க உள்ள வந்து சாமியெல்லாம் கும்பிட மாட்டீங்கல்ல, நீங்க இங்கேயே உட்காருங்க மாமா, நான் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துடுறேன்னு போயிட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கேன். நான் கூடயே வந்திருந்தேன்னு வச்சுக்கோங்க, கோயில கூட பார்க்காம ரெண்டு அங்கேயே வச்சிருந்திருப்பேன்.
நீங்க இப்படி கோவப்படுவீங்கன்னு தெரியும், அதனால தான் நான் சொல்லல.
சொல்லாம எங்க போயிருவ? இல்ல சொல்லாம இருந்தா எனக்கு தெரியாமையே போயிருமா? ஏன்னா உன் பக்கத்துல வரவே மாட்டேனா, உன் கையை பார்க்கவே மாட்டேனா? கையில கற்பூரத்தை ஏத்துனதுக்கு அப்புறம் வீடு வரைக்கும் தான் உன்னால தாக்கு பிடிக்க முடிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் உன்னால என்கிட்ட மறைக்க முடிஞ்சிச்சா?
நான் என்ன பண்றது, எனக்கு ரொம்ப வலிச்சுது.
ஓ, கையில கற்பூரத்தை ஏத்தும் போது வலிக்கலையோ?
அப்பவும் வலிச்சுது. அப்ப வேண்டுதலாச்சே, என்ன பண்ண முடியும்?
என்ன பண்ண முடியுமா? வலிச்சா வலிக்கணும்னு அப்படியே விட்டுருந்துருக்கணும். ஹாஸ்பிட்டல் கூட்டு போன பாரு, என்ன சொல்லணும்?
ஏன் மாமா திட்டிகிட்டே இருக்கீங்க?
நீ திட்டுற மாதிரி ஏன் தங்கம் பண்ற? உன்னை யார் தங்கம் இந்த மாதிரி வேண்டுதல் எல்லாம் பண்ண சொல்றது? குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா சீக்கிரமா சரியாகணும்னு வேண்டிட்டா பத்தாதா? அதுல இப்படி பண்ற அப்படி பண்றேன்னு வேண்டுனாதான் அந்த சாமி சரி பண்ணுமா?
அப்படி இல்லை மாமா, அப்படி ஏதாவது வேண்டுனா சீக்கிரமா சரியாயிடும்னு சொல்லுவாங்க.
ஏ என்ன தங்கம் நீ, குழந்தைக்கு உடம்பு சரியாகணும்னா நீ உன் கையில கற்பூரத்தை கொளுத்திட்டு உனக்கு ஏதாவது வர வச்சுக்க, அப்பதான் குழந்தைய சரி பண்ணுவேன்னு அந்த சாமியா சொல்லுச்சு. இங்க பாரு, சாமி கிட்ட இதை பண்ற அதை பண்றேன்னு சொல்லாம சாதாரணமா வேண்டுனாலே சாமி நமக்கு என்ன வேணுமோ அதை கொடுக்கும். அவ்வளோ ஏன் நம்ம எதுவுமே வேண்டலைன்னா கூட நமக்கு என்ன வேணுமோ அதை சாமி கொடுக்கும் தங்கம். அப்புறமும் நம்ம வேண்டது நம்மளுடைய மனசு திருப்திக்காக மட்டும்தான். மத்தபடி எந்த சாமியும் நீ இப்படி பண்ணாதான் உனக்கு இதை கொடுப்பேன்னு சொல்லல. அதுலயும் வேற ஏதாவது வேண்டுதல்னா கூட பரவாயில்ல, இப்படி உன் கையை கட்டு போட்டு உக்காந்துருக்கியே, இனி உன் கை சரியாகணும்னா நான் ஏதாவது வேண்டுதல் பண்ணிட்டு நான் எனக்கு ஏதாவது வர வச்சுக்கிட்டா?
ஐயோ மாமா, ஏன் மாமா இப்படி எல்லாம் சொல்றீங்க?
பின்னாடி எனக்கு ஏதாவது வர வச்சுக்கிட்டான்னு கேட்கும் போதே உனக்கு இப்படி இருக்கே, அப்ப நீ கையில கட்டு போட்டு உட்காந்துருக்க எனக்கு எப்படி இருக்கும்?
ஐயோ சரி மாமா, என்னை மன்னிச்சிருங்க, இதுக்கப்புறம் இப்படி எல்லாம் பண்ண மாட்டேன்.
ஏன் பண்ணிதான் பாரு, எப்ப பார்த்தாலும் தங்கம் தங்கம்னு பாசமாவே பேசிக்கிட்டு கோவப்படாம இருக்க பாரு, அதனாலதான் நீ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க. இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஏதாவது பண்ணு, அப்புறம் பழைய கதிரை நீ பார்க்க வேண்டி வரும். சரி சரி இந்தா சாப்பிடு.
தங்கம் தங்கம் செல்ல தங்கம் தங்கம் செல்ல தங்கம் தங்கம் செல்ல தங்கம்.
இல்லை கதிரே, என்னலே பொண்டாட்டிக்கு ஊட்டி விட்டுட்டு இருக்கியாக்கு?
ஆமா மச்சி, ஊட்டி விடாம வேற என்ன பண்றது, அதான் கையில கட்டு போட்டு உட்கார்ந்துருக்காளே.
அது சரி. எட்டி மருமவளே, என்னடி அந்த பிள்ளைக்கு உடம்பு சுகமாகணும்னு இப்படி ஒரு வேண்டுதல பண்ணியா, இல்ல என் பேரங்கையால ஊட்டி விட வைக்கணுங்கிறதுக்காகவே இப்படி ஒரு வேண்டுதல பண்ணியாட்டி?
அம்மாச்சி, மாமா, அம்மாச்சி தான் என்ன கிண்டல் பண்றாங்கன்னா நீங்களும் கூட சேர்ந்துக்கிட்டு சிரிக்கிறீங்க.
ஆமா, சிரிக்காம என்னத்து செய்வாகோ? வேண்டுதல் பண்றாளா வேண்டுதல். ஏட்டி, ஊர் உலகத்துல பிள்ளைக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு வேண்டுதல் பண்ணணும்னா சாமி இந்த காணிக்கையை போடுற, இதை செய்ய அதை செய்ய, இதை வேண்டிக்கிட்டா சரி. இந்த கையில கற்பூரத்தை ஏத்துறோம்னு உனக்கு யாரு நீ வேண்டுதல் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தது?
அது அம்மாச்சி, இந்த மாதிரி வேண்டுதலெல்லாம் இந்த படத்துலலாம் பார்த்துருக்கேன் அம்மாச்சி. அதான் திடீர்னு ஏதாவது வேண்டிக்கணும்னு போது மனசுக்கு அதுதான் தோணுச்சு, அதான் டக்குன்னு வேண்டிட்டேன்.
கேட்டீங்களா மச்சி?
கேட்ட கேட்ட உன் பொண்டாட்டிட்ட அறிவுக்கு உன் பொண்டாட்டி இங்க இருக்கப்படாதுல, கொண்டு போய் எங்கேயாவது அமெரிக்காவில விட்டுட்டு வந்துரு.
மாமா, என்ன மாமா நீங்க அம்மாச்சி தான் என்ன கிண்டல் பண்ணிட்டே இருக்காங்க, நீங்களும் சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க.
ஆமா பின்ன என்னட்டி மருமவளே, நீ சொல்றது கேட்டா இந்த கதிர் வேலை இல்ல, அந்த மலை மேல இருக்கிற கதிர் வேலைனே சிரிப்பான் பாத்துக்க.
ரெண்டு பேருமா சேர்ந்து என்ன கிண்டல் பண்றீங்கல்ல? போங்க மாமா, எனக்கு சாப்பாடு வேண்டாம், ஒன்றும் வேண்டாம்.
ஏ தங்கம், சும்மா விளையாட்டுக்கு தானே சொல்லிக்கிட்டு இருக்கோம், சாப்பிடு. என்ன வாடா அரவிந்த். என்னென்ன நீ சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, சாப்பிட மாட்டேங்கிறாங்களா? ஐயோ ஆமண்டா அரவிந்த், நல்ல காலத்திலேயே சாப்பிடணும்னா பின்னால நடக்கணும். இதுல வேற இப்ப அவளுக்கு கையில வேற அடிபட்டுருச்சா, இனி நம்ம உட்காந்து ஊட்டி விட்டா தானே சாப்பிடுவாங்க. அதான் உட்கார வச்சு சாப்பிடு சாப்பிடுன்னு ஊட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா, பொண்டாட்டிக்கு ஊட்டுறது என்னமோ பெரிய வேலை மாதிரி சொல்றாரு பாரு அரவிந்த். பொண்டாட்டிக்கு ஊட்டுறதை விட அப்படி என்ன இவருக்கு வேலை?
<laughs> அதானே, அன்னைக்கு ஓட்டி விடுறதை விட அப்படி என்னன்னு உங்களுக்கு வேலை? டேய், என்ன உன் அன்னிக்கு சப்போர்ட்டா?
பின்ன உங்களை மாதிரி அம்மாச்சியோட சேர்ந்துட்டு என்ன கிண்டலா பண்ணுமா? இந்த வீட்ல எனக்கு சப்போர்ட் பண்றதுக்கு அவனாவது இருக்கானே.
ஏ அப்படி சொல்லுங்க அண்ணி. அண்ணா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலன்னா என்ன, நான் எப்பவுமே உங்க பக்கம் தான் அண்ணி. டேய் டேய் போதும்டா. ஏற்கனவே ஒருத்தன் எங்க அக்காவுக்கு நீங்க சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு என் சட்டையை பிடிக்காத குறையா சண்டை போட்டு போனா, இப்ப நீ வேற ஆரம்பிக்காதடா. சண்டை போட்டு போனானா? யாருன்னு? அன்பா? அவனே தான். அன்னைக்கு அந்த பிரச்சனை ஆனதுக்கு அப்புறம் அந்த ஆளு நீங்க எந்த கேள்வியும் கேட்கல அப்படி இப்படின்னு கத்திட்டு போனவன் தான் இன்னும் வீட்டு பக்கம் வரவே இல்லை. அப்படியா? அவன் வராம இருக்க மாட்டானே. ஏன் நீ அதுக்கப்புறம் நீங்க மீன் குழம்பு வைக்கவே இல்லையா?
அது சொல்லிலே, மீன் குழம்பு வச்சிருந்தாதான் இந்த உலகத்துல எந்த மொக்கல இருந்திருந்தாலும் அவன் வந்து சேர்ந்திருப்பானே.
<laughs> அதானே அண்ணி, நாளைக்கே மீன் குழம்பு வைங்க, அவன் நாளைக்கே வந்து நிக்கிறானா இல்லையான்னு பாப்போம். ஆமா, இந்த கையை வச்சுக்கிட்டு அவன் மீன் குழம்பு வச்சுட்டாலும் சரி. நீ என்னடா யூனிஃபார்ம்ல இல்லாம கலர் ட்ரெஸ்ல வந்திருக்க, இன்னைக்கு ஸ்டேஷனுக்கு போலையா? ஐயோ இல்லைண்ணே, இன்னைக்கு ஸ்டேஷன்ல இல்ல, வெளியே தான் கொஞ்சம் வேலை. அது என்னன்னா ஷமீர் ஃபோன் பண்ணியிருந்தாருன்னா, அந்த ராகேஷ் துபாய்க்கு போயிட்டான்னு நம்மளாம் நினைச்சுக்கிட்டு இருந்தோம்ல, ஆனா அவன் துபாய்க்கு போல, இந்த ஊர்ல தான் இருக்கான். என்ன அரவிந்த் சொல்ற? ஆமாண்ண, அந்த காயத்ரி அவன்கிட்ட பாஸ்போர்ட்டை கொடுத்து துபாய்க்கு அமுச்சு வச்சுட்டான்னு நம்மளாம் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா அவன் துபாய்க்கு போலண்ண. அது எப்படிடா உனக்கு தெரியும்? அது அன்னைக்கு சக்தி ஒரு நாள் ஒரு டவுட்டுக்காக என்கிட்ட வந்து கேட்டாரு. அன்னைக்கு நாங்க ஏர்போர்ட்ல போய் விசாரிச்சோம். அவன் போன டேட்ல இருந்து ஒரு வாரம் வரைக்கும் பேசஞ்சர் லிஸ்ட் எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டோம். ஆனா அவன் துபாய்க்கு போகவே இல்லை. அது மட்டும் இல்லாம இப்ப ஷமீர் வேற கால் பண்ணி சில விஷயங்களை வச்சு சொன்னாரு, அவன் கண்டிப்பா இந்த ஊர்ல தான் இருக்கான்னு. என்ன அரவிந்த் சொல்ற? நம்மள மீறி எப்படி அவன் இந்த ஊர்ல இருக்க முடியும்? அவன் இந்த ஊர்ல இருந்தா நமக்கு தெரியாம எப்படிடா இருக்கும்? அதானே எனக்கும் புரியல. ஆனா எனக்கு தெரிஞ்சு அவன் இந்த ஊருக்குள்ள இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல. ஏன்னா ஊருக்குள்ள எங்க இருந்தாலும் கண்டிப்பா நம்ம கிட்ட சிக்கி இருப்பான். நான் என்ன நினைக்கிறேன்னா, அவன் இந்த ஊருக்கு வெளியே கூட இருக்கலாம். வெளியே இருந்து கூட யாரையாவது வச்சு எல்லாத்தையுமே அவன் நோட் பண்ணி ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கானோன்னு தோணுது. அதானே இன்னைக்கு ஷமீர் சக்தி ரெண்டு பேரும் வரேன்னு சொன்னாங்க. நாங்க மூணு பேருமா சேர்ந்து அவன் எங்க இருக்கான்னு விசாரிச்சு கண்டுபிடிக்கலான்னு இருக்கோம். ஆ சரி அரவிந்த், என்னன்னு பாரு. ஏன்னா அவன் துபாய்க்கு போகாம இங்க இருக்கான்னா நிச்சயமா ஏதாவது பிரச்சனை பண்றதுக்காக தான் இருக்கும். நீங்க மூணு பேரும் அவன் ஊருக்கு வெளியே எங்கேயாவது இருக்கானான்னு விசாரிங்க, நான் ஊருக்குள்ள விசாரிக்கிறேன். ஆ சரிண்ணே.
இல்ல கதிரு, அப்புறம் இந்த காயத்ரி பிள்ளை கூட அந்த பையன் துபாய்க்கு போயிட்டான்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டே கிடந்துச்சுல்ல, அந்த பிள்ளை கூட ரெண்டு நாளைக்கு முன்னால வளர்கிட்ட போய் நான் திரும்ப ஊருக்கே போயிடுறேன், இதுக்கப்புறம் இங்க இருக்க மாட்டேன், ஊர்லயே போய் நான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த வேலையை தொடர்ந்து பார்க்க போறேன்னு சொல்லி ஊருக்கு போறேன்னு சொல்லி கிளம்பி போயிருக்குல்ல. அந்த பிள்ளை அவன் போயிட்டான்னு அழுதுகிட்டு கிடந்ததை பார்த்தா இப்போதைக்கு சரியாகும்னே தோணலன்னு நினைச்சல்ல. ஆனா போச்சுக்குன்னு நான் வேலை பார்க்க போறேன் ஊருக்கு போறேன்னு சொல்லி கிளம்பி போயிருக்கு. எனக்கு அதை பார்க்கையில ஒரு மாதிரி சந்தேகமா இருக்குல்ல.
என்ன மச்சி சொல்றீங்க? அப்பனா ஒருவேளை அந்த காயத்ரி அந்த ராகேஷ் கிட்ட போயிருப்பான்னு சொல்றீங்களா?
இருந்தாலும் இருக்கும்ல. ஏன்னா அவதான் புருஷன் என்ன தப்பு செஞ்சாலும் ஏன் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான் சொல்லி புருஷனுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு திரிஞ்சால. ஒருவேளை அவன் இந்த ஊர்ல இருக்கான்னு சொன்னா அவன்கிட்ட கூட அவ போயிருக்கலாம்ல. எதுக்கு நான் வளர்க்கிட்டு போய் அவ எந்த ஊர்ல வேலை பார்க்க, எங்க போயிருக்கா, என்ன ஏதுன்னு விசாரிச்சு பார்க்கல.
ஆஹ் சரியா மச்சி, எதுக்கும் நீங்க கேட்டு பாருங்க. அது மூலமா நமக்கு ஏதாவது தகவல் தெரிஞ்சாலும் நல்லது தானே, அவனை சீக்கிரமா கண்டுபிடிச்சிடலாம். ஆமாண்ணே, நாங்களும் ஊருக்கு வெளியே விசாரிக்கிறோம், நீங்களும் தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு பாருங்க. அவனை முதல்ல கண்டுபிடிக்கணும்ண்ணே. இதுக்கு முன்னால காயத்ரியால அவன் தப்பிச்சான், ஆனா இதுக்கப்புறம் யாராலையும் அவன் தப்பிக்க முடியாது. இதுக்கப்புறம் அவனை கண்டுபிடிச்சு எல்லாத்துக்கும் சேர்த்து ஸ்டேஷன்ல வச்சு அவனுக்கு லாடம் கட்டணும்ண்ணே. கண்டுபிடிச்சிடலாம் அரவிந்த்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமா நலமா இருப்பீங்கன்னு நம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க.
வீடியோ பத்தின கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
ரியா பாப்பா உங்களை பார்க்க நாளைக்கு வரேன். பை.